வணக்கம் மக்களே. மருத்துவ உலகின் பிதாமகன், குறிப்பாக இதய அறுவை சிகிச்சையில் ஒரு முன்னோடி என்று அழைக்கக்கூடிய கேஎம் செரியன், கேஎம்சின்னு சொல்லி மெடிக்கல் வட்டாரங்களில் அழைப்பார்கள். அவர் நேற்றுக்கு இறந்துட்டார் அப்படிங்கிற செய்தி ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை தான் வருது. குறிப்பாக தெற்கேசியாவில் சென்னை ஒரு மெடிக்கல் டூரிசம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது சென்னைக்கு இந்த பகுதிகளை சுற்றி பார்க்குறதுக்கு வராங்களா இல்லையோ, ஆனால் இங்கே உள்ள மருத்துவமனைகளில் மருத்துவ செலவு மிக குறைவு இந்த தெற்காசியாவில். ஏன் அப்படின்னா இது நிறையா ஹாஸ்பிட்டல்ஸ் உருவானது ஒரு காரணம். நீங்கள் அடிக்கடி பேப்பர்லாம் படிக்கலாம், ஈரான் ஈராக் நாடுகள்லேருந்து இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க. பாகிஸ்தான்லேருந்துலாம் கூட இங்கே வந்திருக்காங்க. குறிப்பாக ஈரான்லேருந்து சிறை கைதிகள், இங்கேருந்து பிணை கைதிகள் வந்தவங்களுக்கு ஒரு சிகிச்சை அளித்து அவங்கெல்லாம் கூட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு காரணம் பல மருத்துவர்கள் வித்திட்டாலும் அதற்கு முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னா இவர் கேஎம் செரியன் அவர்கள் தான். இவரை பற்றி சொல்லணும்னா நிறைய பேசலாம். அந்தளவுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய ஃபிலாந்த்ரபிஸ்ட் என்று அழைக்கக்கூடிய ஒரு மனிதநேய பண்பாளர். கேரளாவில் காயங்குளம் அப்படிங்கிற பகுதியில் பிறந்து கர்நாடகாவில் பெங்களூரில் மணிப்பால் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்று பின்பு சென்னைக்கு அருகிலுள்ள தமிழ்நாட்டில் வேலூர் மெடிக்கல் காலேஜில் பேராசிரியராக பணி செய்கிறாரு. பின்னாடி உயர் படிப்புக்காக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் இதய சிகிச்சை அந்த இதிலலாம் நிபுணத்துவம் பெறுகிறார். பின்பு அமெரிக்காவிலே செட்டில் ஆகிறாரு. அங்கே நல்ல வெல் செட்டில்டு, நல்ல சம்பளம் இருந்தாலும் என் தாய்நாட்டுக்கு எனது சேவை தேவை அப்படின்னு சொல்லி அங்கேருந்து அமெரிக்கா விட்டுட்டு திருப்பி தமிழ்நாட்டுக்கு வராரு. தமிழ்நாட்டுக்கு சென்னை பெரம்பூர் உள்ள ஐசிஎஃப் இன்டெக்ரல் கோச் ஃபேக்ட்ரியில் உள்ள அந்த ஆஸ்பத்திரி ரயில்வே மருத்துவமனையில் அவர் இதய அறுவை சிகிச்சை நிபுணராக வேலை செய்கிறாரு. அவருடைய சம்பளம் வெறும் 500 ரூபாய் தான். அவருடைய சீனியருக்கு இவர் உதவி செய்யலை. ஒரு ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அவருடைய சீனியர் இவருக்கு 500 ரூபா பணம் கொடுத்தாராம். அப்போ இவர் கேஎம் செரியன் இல்லை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இது உனக்கான ஊதியம், நீ எனக்கு உதவி செஞ்சதுக்காக அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, எப்போதுமே லட்சுமி பின்னாடி ஓடாத சரஸ்வதி பின்னாடி ஓடு, லட்சுமி உன்னை பின்தொடரும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சரி, எனக்கு புரியலையா, என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு. கடவுளான பணக்கடவுளான லட்சுமி பின் ஓடாதே, சரஸ்வதி கடவுள் பின்னாடி ஓடு, ஆனால் லட்சுமி உன்னை தேடி வருவாள் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த மாதிரி பணத்துக்காக எப்பயுமே ஆசைப்படாமல் இவர் நினச்சிருந்தா கோடி கோடியாக எவ்வளோ சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் மக்கள் சேவை மக்கள் சேவை அப்படின்னு சொல்லி இதயத்துக்காக பலருடைய இதயத்துக்காக போராடிய இதயம். இவர்கிட்ட சிகிச்சை பெற்று பலனடைந்தவர்கள் கிட்டத்தட்ட 40,000 பேர். குறிப்பாக அரசியல்வாதிகளில் மிகப்பெரிய ஆட்கள்லாம் வந்து இவர்கிட்ட சிகிச்சை பெற்றிருக்காங்க. இவருடைய ஹாஸ்பிட்டல் பார்த்திங்கன்னா மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் சென்னையில் முகப்பேரில் இருக்கிறது 1995. அதே மாதிரி பாண்டிச்சேரியில் பார்த்திங்கன்னா பிம்ஸ் என்று அழைக்கக்கூடிய பாண்டிச்சேரி இன்ஸ்டியூட் ஆஃப் மெடிக்கல் காலேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது. அதே மாதிரி அம்பத்தூரில் வந்து ஃப்ரண்டியர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல். இந்த ஹாஸ்பிட்டல்லாம் திறக்கிறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள் தான் வந்திருப்பாங்க. அவங்க அதாவது அரசியலையும் சரி பதவியிலையும் சரி, இவங்கெல்லாம் எப்படி இவர் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பார் அப்படின்னா அவங்களுக்கோ அல்லது அவங்க வீட்டில் உள்ள ரிலேஷன்ஸுக்கோ வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து இந்த இதய அறுவை சிகிச்சை தொடர்பாக வந்து சர்ஜரி பண்ணியிருப்பார். புதுச்சேரியில் வந்து அவர் வந்து அந்த பிம்ஸ் ஹாஸ்பிட்டல் திறக்கல எல்கே அத்வானி அப்போ வந்தார். அப்போ அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இந்த ஹாஸ்பிட்டல் திறக்கிறதுக்கு ஏன் நீங்கள் டெல்லியிலேருந்து வந்தீங்கிறதுக்கு, எனது குழந்தை என்னுடைய மகள் வாழ்கிறாள் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இவர் தான், கேஎம் செரியன் தான், அவர் இல்லாட்டினா இன்றைக்கி என் மகளை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் இன்றைக்கி வாழ்கிறது வந்து இவரால் தான். இவரால் பைபாஸ் சர்ஜரி, ஹார்ட்டு சர்ஜரிலாம் செஞ்சு 28 வருஷம் 30 வருஷம் வாழ்ந்தவங்களாம் இருக்கிறாங்க. 1975க்கு முன்னாடி வரைக்குமே இந்தியாவில் இந்த மாதிரி பைபாஸ் சர்ஜரிலாம் வந்து செய்கிறதுக்கு வெளிநாடுகளுக்கு தான் போகணும். ஆனால் அதை முத முதல்ல உடச்சி 1975இல் இந்தியாவிலே வந்து பைபாஸ் சர்ஜரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஐசிஎஃப், சென்னை ஐசிஎஃப்பில் அந்த சர்ஜரியை நடத்தி காட்டி இந்தியாவுக்கே ஒரு முன்னோடியாக இருந்தவர். அவற்றை சிகிச்சை பெற்ற அந்த நோயாளி வந்து 28 வருஷம் அந்த இதய சிகிச்சை பெற்றவர் வந்து 28 வருஷம் உயிர் வாழ்ந்தார். அதோடைய அந்த ஃபங்க்ஷன்ஸில் கூட அவர் கலந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி அது மட்டுமே கிடையாது, ஹார்ட்டு டிரான்ஸ்பிளான்டேஷனை, ஹார்ட்டு ப்ளஸ் லங்ஸ் ரெண்டையும் முத முதல்ல டிரான்ஸ்பிளான்டேஷன், அதாவது உறுப்பு தானம் வந்து ஒப்புதல் ஆனதுக்கப்புறம் அதை முத முதல்ல இந்தியாவில் செஞ்சவர் வந்து கேஎம் செரியன் அவர்கள். அதே மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஹார்ட்டு இதை சரி பண்ணது கேஎம் செரியன். இந்த மாதிரி நிறைய அவர் வந்து மருத்துவ இதில் வந்து செஞ்சுருக்காரு. அம்பத்தூர் பகுதியில் வந்து ஒரு பின்தங்கிய பகுதி, அந்த மக்களுக்காக இந்த இதயம் தொடர்பான சிகிச்சைக்காக பலனளிக்கிறதுக்காக தான் அந்த அம்பத்தூர் பகுதியில் அவர் வந்து ஃப்ரண்டியர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத அங்கே திறந்திருப்பார். இன்றைக்கி அவருடைய உடல் வந்து பார்த்திங்கன்னா அங்கே தான் வச்சுருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி இவருடைய சாதனைகள் வந்து அடுக்கிட்டே போகலாம். பணத்துக்காக என்றைக்குமே இவர் வந்து போனதே கிடையாது. இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 டாக்டர்ஸை இவர் வந்து உருவாக்கியிருக்காரு, அவங்களுக்கு வந்து ட்ரெயினை கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெளிநாடுகளில் எத்தனையோ நாடுகள் வந்து இவருடைய சேவையை இது பண்ணி வாங்க எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லலை, இல்லை இல்லை என் தாய் நாடு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் இந்தியாவிற்காகவும் குறிப்பாக அந்த சவுத் இந்தியாவில் கேஎம் செரியன் தான் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலமானவர். 1995இல் மெட்ராஸ் மெடிக்கல் மிஷன் அப்படிங்கிற ஹாஸ்பிட்டல் இன்றைக்கி இருக்குது, பிரபலமான ஒரு ஹாஸ்பிட்டல். அங்கே அது திறப்பு விழாக்கு சோனியா காந்தி வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்போ வந்து எங்கள் ஊருக்கு இந்த மாதிரிலாம் ஒரு ஹாஸ்பிட்டல் வேணும் நார்த்துக்கு, அதுக்கு வந்து ஒரு கேஎம்சி செரியன் மாதிரி ஒரு ஆள் தேவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்தளவுக்கு ஒரு புகழ்பெற்ற ஒரு மருத்துவர். அதாவது மருத்துவங்கிறது அது வந்து ஒரு தொழில் மட்டும் கிடையாது, அது வந்து ஒரு சேவை, அதாவது மக்களுக்கு ஆற்றக்கூடிய ஒரு சேவை. பணம் எல்லா உலகத்தில் எல்லா வேலையும் எல்லாரும் செஞ்சிடலாம், ஆனால் மருத்துவங்கிறது அது குறிப்பிட்ட சிலரால் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த குறிப்பிட்ட சிலராலுமே அதை வந்து மனிதநேயத்தோட சேவையின் அடிப்படையில் செய்யக்கூடிய ஒரு சிலரால் தான் முடியும். அதுக்கு வந்து கேஎம் செரியன் போன்ற ஆட்கள் தான் வந்து முன்னுதாரணம். பல இயக்கப்படாத இதயங்களை இயக்கிய இந்த இதயம் இன்று இயங்க மறந்துவிட்டது அப்படின்னு தான் சொல்லி பல பேர் வந்து ஆழ்ந்த இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய மறைவிற்கு ஆழ்ந்த இரங்கல். நன்றி, வணக்கம்.